சனி கிரகத்திற்கான ஆலய வழிபாட்டினை பற்றி கூறவும். யாரெல்லாம் இந்த வழிபாட்டினை செய்ய வேண்டும்?
சனி பகவானுக்கான ஆலய வழிபாடு அப்படின்னு பார்க்கும் பொழுது எல்லாருக்குமே திருநள்ளாறு தெரியும். திருநள்ளாறு வந்து ஆஹ் சனீஸ்வரனினுடைய கோவில் அப்படின்னு. அதை தவிர்த்து நமக்கு இந்த சனி பகவானுக்கு நிறைய ஆலயங்கள் இருக்கு. திருக்கொள்ளிக்காடு, அதே மாதிரி ஆஹ் தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குச்சனூர், இதெல்லாம் வந்து ரொம்ப இந்த சனி பகவானுக்கு உண்டான ஒரு ஸ்பெஷல் ஆஹ் ஆலயங்கள் அப்படின்னு சொல்லலாம். கும்பகோணத்துல இருக்கக்கூடிய உப்பிலியப்பன் கோவில் ரொம்ப விசேஷமான சனி பகவானுக்கு சனி பிரீத்திக்கு வைணவ தலங்கள்ல நம்ம வந்து உப்பிலியப்பன் கோவிலை வந்து சொல்லலாம். அண்ட் எங்கெல்லாம் பெருமாள் இருக்கிறாரோ அங்கெல்லாம் வந்து சனி பிரீத்திக்கான ஆலயங்களாகவே நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஸோ கும்பகோணம் போனீங்கன்னா சனிக்கிழமையாக இருந்தால் பார்த்தீங்கன்னா உப்பிலியப்பனுக்கு அவ்வளோ கூட்டங்கள் இருக்கும். அண்ட் பெருமாள் ஆலயங்கள் எல்லாமே சனி பிரீத்தி ஆலயங்கள் தான். சனி பகவான் வந்து ஜாதகத்துல நமக்கு எங்க இருந்தாலுமே நம்ம வந்து இது சுப பலனா அசுப பலனா அப்படின்னா, ஜென்ம லக்னத்துல இருந்தா உடல் ஆரோக்கியம், ரெண்டுல இருந்தா குடும்பம், மூன்றுல இருந்தால் அது வந்து ஆஹ் சகோதர சகோதரிகள் மாத்ருஸ்தானம்னு சொல்றது. இப்படி பன்னெண்டுக்குமே நமக்கு சில பலன்கள் கொடுக்கத்தான் இருக்கு. ஸோ நவகிரகத்தில் சனிக்கிழமைகளில் எள் தீபம் ஏற்றுவதும் நவகிரகத்தில் சனி பகவானுக்கு மற்றும் நல்லெண்ணெய் தானம் செய்வதும் ரொம்ப நல்லது. அண்ட் சனி அப்படின்னாலே நமக்கு ஃபர்ஸ்ட் நினைவுக்கு வர்றது ஆஞ்சநேயர் தான். ஸோ ராமநாமத்தை ஜெபிப்பதும் ஆஞ்சநேயரினுடைய வழிபாடும் சனீஸ்வரனுக்கு வந்து ஒரு சிறந்த பரிகாரமாக அமையும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்தது. மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.